இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். பிப்ரவரி 17 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
மேற்கு வங்கத்தில் சந்தோஷ்காலி சம்பவத்தை நினைத்தாலே எனது உடல் நடுங்குகிறது என மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் மமதா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் ஆளும் கட்சியை சேர்ந்த ஷாஜகான் ஷேக் என்பவர் சந்தோஷ்காலி கிராமத்தில் தன் ஆதரவாளர்களுடன் சேர்ந்து நில அபகரிப்பு, பாலியல் வன்கொடுமை ஆகிய குற்றங்களில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இந்த விவகாரத்தில் நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தால் திருப்பி அளிக்கப்படும் என்று முதல்வர் மமதா பானர்ஜி உறுதியளித்திருந்தார். ஷாஜகான் ஷேக்கை கைது செய்யுமாறு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து ஷாஜகான் ஷேக் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் கொல்கத்தாவில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman பேசினார். அவர் சந்தோஷ்காலி விவகாரம் குறித்தும் மாநில அரசின் அடாவடித்தனத்தை பற்றியும் பேசும்பொழுது, எனது உடல் நடுங்குகிறது, ஆணோ பெண்ணோ இதை தாங்கக்கூடிய தலைவர் இருக்க முடியுமா? மணிப்பூர் பிரச்சனையை திரிணாமுல் கட்சியினர் எத்தனை முறை எழுப்பினார்கள் என்று எனக்கு நினைவிருக்கிறது. மேற்கு வங்க அமைச்சர்கள் மட்டும் சந்தோஷ்காலி நகருக்குள் செல்கிறார்கள், மற்றவர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை. இது என்ன மாதிரியான சட்டம் ஒழுங்கு என்று எனக்கு தெரியவில்லை என Nirmala Sitharaman பேசினார்.